வயநாடு பேரிடரில் பாதிக்கப்பட்டோருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு மாவட்ட அனைத்து அணியினர் சார்பாக அத்தியாவசிய நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைப்பு. கடுமையான நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டுள்ள கேரளாவின் வயநாடு பகுதியில் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தொடர்ந்து பலியானோர் எண்ணிக்கை அதிகரித்து வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் நடிகர் விஜய் தனது கட்சி தொண்டர்களுக்கு மீட்பு பணி உள்ளிட்ட அனைத்து வகையிலும் உதவிகள் செய்ய ஆணையிட்டுள்ளார். இந்நிலையில் தேசிய பொதுச் செயலாளர் என். ஆனந்த் உத்தரவின்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் கோவை தெற்கு மாவட்ட அனைத்து அணியினர் சார்பாக வயநாட்டில் நிலச்சரிவு பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. கோவை தெற்கு மாவட்ட தலைவர் கோவை கே. விக்னேஷ் மற்றும் கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் கோவை எஸ். பாபு ஆகியோர் தலைமையில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இதில் துணி வகைகள், bedsheet, lungi, nightie, shirt, pant, உள்ளாடை, துண்டு, பிளாஸ்டிக் பொருட்கள், பக்கெட், கப்பு, தட்டு, துடைப்பம், மளிகை பொருட்கள், சர்க்கரை, உப்பு, ராகி மாவு, பிஸ்கெட், குழந்தைகள் மற்றும் பெரியவர்களுக்கான நாப்கின்கள், சோப்புகள் உள்ளிட்ட பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டன.
எதிர்கால தமிழகத்தின் மிகப்பெரிய வெற்றி கழகமாக மாறக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் எங்கள் தளபதி அன்பு அண்ணன் அவர்களின் உத்தரவின்படியும், எங்களை எல்லாம் வழி நடத்தும் எங்கள் வழிகாட்டி மாநில பொதுச் செயலாளர் ஆனந்தண்ணன் அவர்களின் அறிவுறுத்தலின் ஆலோசனையின்படியும் நமது அண்டை மாநிலமான கேரளாவில் அனைவரும் வருந்தத்தக்க ஒரு துயரமான சம்பவம் நிகழ்ந்துள்ளது. நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 8 கிலோமீட்டருக்கு உட்பட்ட கிராமங்கள் அந்த நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டு பல ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கிறத செய்தி கேட்டு.